மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள தலைமை செயலாளர் அவர்களையும், காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை இயக்குநர் அவர்களையும், தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் அவர்களையும் மற்றும் அரசு உயர் அதிகாரிகளையும் வரவேற்கிறேன். முதலாவதாக காவல்துறையின் பயன்பாட்டிற்காக ரூபாய் முப்பத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது கோடி செலவில் வாங்கப்பட்டுள்ள ஐநூறு இருசக்கர வாகனங்கள், முன்னூறு நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் பயன்பாட்டிற்காக ரூபாய் இருபத்தி எட்டு புள்ளி நான்கு ஆறு கோடி செலவில் வாங்கப்பட்டுள்ள ஐம்பது நீர் தாங்கி வண்டிகள், பத்து ஜீப்புகள் மற்றும் ஐம்பது இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றின் சேவைகளை கொடி அசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே சார், ஓகே சார், வரட்டும் வரட்டும், வண்டி வரட்டும்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொடியசைத்து ஊர்ந்து வருகின்ற இருசக்கர வாகனங்கள் ஈப்புகள் ஒன்பது காவல் ஆணையரகங்களுக்கும் முப்பத்தி ஏழு காவல் மாவட்டங்களுக்கும் முப்பத்தி மூணு சிறப்பு பிரிவுகளுக்கும் தீயணைப்பு துறைக்கும் வழங்கப்படுகிறது. இவ்விருசக்கர வாகனங்களும் ஈப்புகளும் காவலர்களின் குற்றத்தடுப்பு ரோந்து பணிகளுக்கும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டிடவும் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் சாலை விதிகளை அமல்படுத்துவதற்கும் பயன்படும். காவல்துறையின் உட்கட்டமைப்பை இது மேலும் மேம்படுத்தும். இவ்விரு சக்கர வாகனங்கள் சிறு சாலைகளிலும் இலகுவாக செல்லவும், அவசர காலங்களில் விரைவாக செல்லவும், பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ளவும் பயன்படுகின்றன. தீயணைப்புத்துறை மேலும் அதிநவீன திறனுடன் செயல்பட வழங்கப்பட்டுள்ள நீர்தாங்கி ஊர்திகளின் கொள்ளளவு ஐயாயிரத்தி ஐநூறு லிட்டர் ஆகும். இவ்வூர்திகளில் உள்ளமைக்கப்பட்ட ஜெனரேட்டர், உயர் மாஸ்ட் விளக்குகள் மற்றும் திருப்பு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இது துரித நடவடிக்கைக்கு வழிவகுக்கும்.
அடுத்ததாக காவல்துறையின் சார்பில் ரூபாய் பத்தொன்பது புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தொண்ணூற்றி ஆறு காவலர் குடியிருப்புகள், இரண்டு காவல் நிலையங்கள் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் ரூபாய் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நாற்பத்தி ஐந்து தீயணைப்பு குடியிருப்பு துறைக்கான குடியிருப்புகள், நான்கு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலை கட்டிடங்கள் ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் காவல்துறை சார்பில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் ஐம்பது காவலர் குடியிருப்புகள், தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் நாற்பத்தி ஆறு காவலர் மாவட்டம் தேவிப்பட்டினத்தில் காவல் நிலையம் மற்றும் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் அனைத்து மகளிர் காவல் நிலைய கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு காவல்துறை சட்டம் ஒழுங்கு பேணி காப்பதில் சிறப்புற செயல்பட்டு வருகிறது. அதற்கு வலு சேர்க்கும் வகையில் காவல்துறையினருக்காக சொந்த இல்லம், காவல் குடியிருப்புகள், காவல் நிலையம், தீயணைப்பு நிலையம், புதிய கட்டிடம் உள்ளிட்ட பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகளை தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தொண்ணூற்றி ஆறு காவல் குடியிருப்புகள், ரெண்டு போலீஸ் காவல் நிலையம் உட்பட்டு பத்தொம்போது கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தீயணைப்பு மற்றும் மீட்பணிகள் துறை மாவட்ட அலுவலகம் மற்றும் நாற்பத்தஞ்சு தீயணைப்பு குடியிருப்புகள், நாலு தீ நிலையங்கள் ரூபாய் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது ஒன்று கோடி செலவில் கட்டடங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் திறந்து வைத்தார்.
அதுக்குள்ள முடிச்சிட மாட்டான் போல. அவன் திரும்புடா அவன் காதுங்க அடிக்கிற ஏய், கோபம் வந்துருச்சு அவனுக்கு. அடிக்க போறான். நாற்பத்தஞ்சு தீயணைப்பு தீ நிலையங்கள். என்கிட்ட தண்ணி பல வருஷத்துக்கு.
மேலும் காவல்துறை சார்பில் ஐநூறு இரண்டு சக்கர வாகனங்கள் மற்றும் முந்நூறு நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பணி பணிகள் துறை சார்பில் ஐம்பது நீர் தாங்கி வண்டிகள், பத்து ஜீப்புகள் மற்றும் ஐம்பது இருசக்கர வாகனங்கள் சேவைகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தமைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
நைட்டு பூரா தூங்கவே இருக்க மாட்டான் போல.